தனக்கு துரோகம் செய்த நண்பனை கொலை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாது என்ற நிம்மதியில் இருக்கும்போது எக்கு தப்பாக சிக்கிவிடும் ஒருவன் செய்த முட்டாள்தனம் என்ன பார்க்கலாமா? subscribe பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். சுஜாதா அவர்கள் எழுதிய வந்தேன் பார்த்தேன் கொன்றேன் கதைக்குள்ள போகலாமா? கதையை கொலை செய்த அவனே சொல்கிறான், கேட்போமா? கீழே கிடந்தவனை பார்த்தேன். சரணாகதி போல எக்ஸ் வடிவத்தில் கிடந்தான். மண்டையில் அடித்த இடத்தில் சிவப்பு, மெதுவாக காயலாமா என்று யோசித்து கொண்டிருந்த இரத்த ஈரம், இடது கையில் அடிப்பட்ட இடத்தில் வெம்பல், இடுப்பு ஓரத்தில் செச்ச பார்க்காதே, வேண்டாம், கிளம்பு, அப்புறம் யோசிக்கலாம், ஓடு, சத்தமில்லாமல் ஓடு. சப்தமில்லாமல் பதற்றமாக அந்த மேல் மாடி அறையை விட்டு வெளியே வந்தேன். கைக்குட்டையை எடுத்து நெற்றி வியர்வையை துடைத்து கொண்டேன். இரண்டு இரண்டு படிகளாக சப்தமில்லாமல் ஆனால் வேகமாக இறங்கினேன். நான் அதை செய்துவிட்டேன். நான் ஏ எஸ் ராஜாராமன். இதுவரை ஒரு உயிருக்கும் துன்பம் நினைக்காத நான் அதை செய்துவிட்டேன். நானா செய்தேன்? என்னுள் அடங்கி இருந்து இன்று ஆவேசமாக புறப்பட்ட அந்த பூதம்தான் செய்தது. என்னை யாராவது பார்த்தார்களா? சத்தியமாக இல்லை. நான் எவ்வளவு ஜாக்கிரதையுடன் மாடிப்படி ஏறினேன், எவ்வளவு மெதுவாக மேல் மாடியை அடைந்தேன், எவ்வளவு லேசாக தட்டினேன். திறந்த கதவில் இருட்டில் தூக்க மயக்கத்தில் ரமணன் தெரிந்தான். விளக்கை போட்டான். என்ன ராஜா இந்த வேளையில் என்று முடிப்பதற்குள் ஒரு மின்னல் போல என் பலம் முழுவதையும் பிரயோகித்து அந்த ஹாக்கி மட்டையை அவன் நடு மண்டையில் வைத்து அதிர்ந்த போது கேட்ட அந்த சப்தம் இதுவரை நான் கேட்காதது. படிகளை விட்டு இறங்கி தெரு வாசலில் நின்றேன். என்ன அமைதியான இரவு! சற்று முன் நிகழ்ந்த அந்த பயங்கரத்தை முழுவதும் சாப்பிட்ட இரவு. கூர்கா ஒருத்தன் கைத்தடியை தட்டி கொண்டு சென்று கொண்டிருந்தான். கொஞ்சம் தயங்கி அவன் அந்த மூலை திரும்பட்டும் என்று காத்திருந்தேன். எவ்வளவு சுலபமாக பிராணனை விட்டான். முதல் அடியின் மகா மகா அதிர்ச்சியில் அவன் முகம் குறுகி கண்களில் நீயா என்கிற ஜூலியஸ் சீசர் ஆச்சரியம் தெரிய, அம்மா என்பதில் இம் வரை கேட்க அந்த ஆ சப்தமில்லாமல் காற்றாக தப்பிக்க அவன் தள்ளாடினான். மேலும் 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 அடித்தேன். எனது ஆத்திரம் அடங்கும் வரை அடித்தேன். இதற்காகவே நான் பிறவி எடுத்தது போல அடித்தேன். என் அன்புள்ள ரமணனே, உன்னை ஏன் கொன்றேன் தெரியுமா? நூறு பிறவி எடுத்தாலும் அந்த மாதிரி நடந்து கொண்டால் ஒவ்வொரு பிறவியிலும் வந்து உன்னை கொல்லுவேன். என்னுடைய சட்ட புத்தகத்தில் நீ செய்ததற்கு உடனடியாக மரண தண்டனை. எனக்கும் உனக்கும் உள்ள விரோதம் நம் இருவருக்கு மட்டும்தான் தெரிந்தது. அதுதான் இந்த செயலின் விசேஷம்.
இது மனம் சம்பந்தப்பட்ட விரோதம். வேறு ஒருவருக்கும் தெரியாது. என்னை ஒருவராலும் சந்தேகிக்க முடியாது. உனக்கே நான் அதை கண்டுபிடித்தது தெரிந்திருக்காது. நீயும் நானும் நண்பர்கள். நாளை நீ இறந்த செய்தி கேட்டதும் விசாரிக்க நானும் அவளும் நிச்சயம் வருவோம். அவள் வருவாளோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் நிச்சயம் வருவேன். அவளுக்கு கூட என் மேல் சந்தேகம் ஏற்படாது. என்ன அருமை! நான் அன்று உங்கள் இருவரையும் பார்த்தது உனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. வீட்டில் நிம்மதியாக தூங்குகிறாள். ரமணா, இந்த ரகசியம் எனக்குள்ளேயே இருந்து மடியப் போகிற ரகசியம். நான் முட்டாள் இல்லை ரமணா, நான் கோபக்காரன். நான் மனிதன். மனிதனுக்காக ஆதார உணர்ச்சிகள் உள்ளவன். ரமணா, இது இந்தியா, அமெரிக்கா இல்லை. இது என் சொந்த ராஜ்யம், சொந்த ஊர், சொந்த ஊடு, சொந்த அறை. இதில் நீ எடுத்துக்கொண்ட சுதந்திரத்துக்கு மரண தண்டனை. ஆம், வார கணக்கில் யோசித்தேன், காத்திருந்தேன். சமயம் வந்தது. நான் வந்தேன், பார்த்தேன், கொன்றேன். என்னை ஒருவரும் பார்க்கவில்லை. நான் ஒரு பொருளையும் தொடவில்லை. அங்கே அவள் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். நான் மெதுவாக நழுவி மாடிக்கு சென்று தயாராக மேஜையின் கீழே வைத்திருந்த ஹாக்கி மட்டையை எடுத்துக்கொண்டு வாசல் கதவை பூட்டிக்கொண்டு டாக்ஸி பிடித்து ஒரு ஃபர்லாங் முன்னாலேயே இறங்கி கொண்டு இரவில் நிலவின் அமைதியில் உன்னை தேடி வந்து சம்ஹாரம் பண்ணினேன். நீ தனியாள். அந்த மேல் மாடி அறையில் எவ்வளவு சுருக்கமாக முடிந்துவிட்டது. என்னை யார் பார்த்தார்கள்? பிறகு ஏன் எனக்கு இப்படி வியர்க்கிறது? ஏன் இப்படி கைகள் நடுங்குகின்றன? என் உடம்பில் ஒரு ஜுரம் தெரிகிறது. ஏன்? கவலைப்படாதே. யாருக்காக நீ பயப்படுற? இந்த நடுக்கம் நேரம் செல்ல செல்ல அடங்கிவிடும். ஏதாவது தப்பு செய்து விட்டேனா? இல்லவே இல்லை, ஒரு காலும் இல்லை. அச்சம் வேண்டாம், அசைக்க முடியாது என்னை. காரியம் முக்கால் பங்கு முடிந்து விட்டது. திரும்பி செல்ல வேண்டும். பூட்டின வீட்டின் கதவை திறக்க வேண்டும். மனைவியை எழுப்பாமல் படுக்கையில் படுக்க வேண்டும். நடந்ததை மறக்க வேண்டும். சுலபம், அவ்வளவுதானே. பின் ஏன் கைகள் இப்படி நடுங்குகின்றன? எனக்கு ஒரு சிகரெட்டு தேவை. பையில் சிகரெட் இல்லை. இந்த நடு ராத்திரியில் எந்த கடை திறந்திருக்கும்? என் கை நடுக்கத்துக்கு நிவாரணம் தூக்கம்தான். சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். வியர்வையை துடைத்துக்கொள். ஹாக்கி மட்டையை என்ன செய்யலாம்? வீட்டு வாசலை திறந்து உள்ளே செல்லும்போது மனைவி எழுந்துவிட்டால் என்னை இந்த வேளையில் கையில் ஹாக்கி மட்டையுடன் பார்த்தால் சந்தேகம் ஏற்படாதா? நடுவழியில் எங்கேயாவது எரிந்து விடலாமா? இல்லை இல்லை, அதுவும் கூடாது. அதன் ஓரத்தில் வளைவில் ரத்தம் இருக்கிறது. அதில் என் கை விரல் ரேகை இருக்கிறது. இதை எங்கே எறிந்தாலும் ஆபத்து தான்.
வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய்விடலாம். கதவை திறந்ததும் மூலை ஓரத்தில் வைக்கலாம். காலை எழுந்து மறுபடி அதை எடுத்து முன்னிருந்த பழைய பேப்பர் குப்பைகளில் மறைத்து விடலாம். எடுத்துக்கொண்டு செல்வதுதான் உசிதம். நிதானமாகச் செல். என் இருதயம் நூற்றி முப்பது தடவை அடித்துக் கொள்ளுகிறது. உடம்பு புறா இரத்தத்துடன் பயத்தையும் கலந்து செலுத்துகிறது. மயிர்கள் செங்குத்தாக நிற்கின்றன. எதற்கு பயப்படுகிறேன்? நான் தான் ஒரு தப்பும் செய்யவில்லையே. என் வீட்டை அடைந்தேன். வீட்டு வாசலில் ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. குப்பென்று உடம்பு பூரா வியர்த்தது. நின்று விட்டேன். யார் இந்த சமயம் நம் வீட்டிற்கு யார் வருவார்கள்? நிற்கலாமா போகலாமா? நில்லு, கவனி. என் வீட்டு விளக்குகள் எரியவில்லையே. எதிர் வீட்டின் உள்ளே வெளிச்சம் தெரிந்தது. எதிர் வீட்டுக்குத்தான் வந்திருக்கிறான். இந்த ஓரமாக நிறுத்தியிருக்கிறான். படுபாவி. கார் வந்த சத்தத்தில், கதவை மூடின சத்தத்தில் மனைவி எழுந்திருந்திருப்பாளோ? எழுந்து அருகில் என்னை காணாமல் பயந்து விழித்து கொண்டிருப்பாளோ? நான் இப்போது கதவை திறந்தால் எங்கே போயிருந்தீர்கள், எங்கே எங்கே என்று சுபாவப்படி துளைத்து எடுத்து விடுவாளே. படு பாவி, நடுராத்திரியில் என்ன கார்? ஆனால் அவன் கொஞ்சம் ஆழமாக தூங்குகிறவள். இந்த வேளையில் பட்டாசு சத்தம் கேட்டால் கூட எழமாட்டாள். வீட்டை நெருங்கி சட்டை பையில் இருந்த சாவியை எடுத்து பூட்டை தடவி திறந்தேன். திறக்கும்போது சாவியின் அமைப்பு லீவர்களில் பதிவதும் அது மெதுவாக தள்ளி திறப்பதும் நாதாங்கி திறந்ததும் ஒவ்வொன்றும் எனக்கு பேர் இரைச்சலாக ஒலிப்பதாகவே தோன்றியது. ஹாக்கி மட்டையை மூலையில் வைத்துவிட்டு கதவை உள்ளே தாளிடும்போது அந்த மட்டை சறுக்கியது, விழுந்து விட்டது. அந்த சத்தம் சற்று பலமாகவே இருந்தது. இடது பக்கம் படுக்கையறை. அதன் கட்டிலின் ஸ்ப்ரிங் சத்தம் செய்வது கேட்டது. புரளுகிறாள். யார்? எழுந்து விட்டாள். நான் தான் பாத்ரூம் போயிருந்தேன். விளக்கை போடட்டுமா? இல்லை இல்லை, நான் வந்துடுவேன், நீ தூங்கு. முதல் தப்பு நிகழ்ந்து விட்டது. என் திட்டத்தில் திரும்பி வரும்போது என் மனைவி எழுந்திருக்க கூடாது, நான் தான் எழுப்பிவிட்டேன். இது ஒன்று முக்கியமானதில்லை. இருந்தும் நாளை இந்த செய்தியை கேட்டதும் அதையும் என்னையும் சன்னமாக இணைக்கிற சந்தேகத்துக்கு ஆதாரம் அவளுக்கு கிடைத்து விட்டது. இருந்தால் என்ன? அப்படிப்பட்ட சந்தேகம் அவள் மனதில்தான் இருக்க முடியும். கண்களில் சில வேளை தெரியும், ஆனால் வெளியே வார்த்தைகளாக எப்படி வர முடியும்? பயப்படாதே, மிக சிறிய தப்பு தான் இது. படுக்கையில் பேண்ட் சட்டையுடன் அப்படியே படுத்துக்கொண்டேன். மென்மையான வெளிச்சத்தில் பக்கத்தில் இருந்தவளை கவனித்தேன். தூங்குகிறாள். எல்லாவற்றிற்கும் காரணமான இவள் எத்தனை அழகாக இருக்கிறாள். சரிதான், கண்ணை மூடிக்கொள்ளலாம், தூங்கலாம். அப்போதுதான் என் உடம்பின் உஷ்ணம் அடங்கும்.
கண்ணை மூடினதும் ரமணனின் முகம் தெரிந்தது. அந்த இருளில் அவன் முகம் பெரிதாகி பெரிதாகி பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தில் ஆயிரம் ஒலி பெருக்கிகள் மூலம் அம்மா என்று அலறியது. கண்ணை திறந்து கொண்டேன். தூக்கம் வராது. சட்டப்படி என்னை பார்த்தவர் யார்? ஒருவரும் இல்லை. என் விரல் ரேகைகள் எங்கும் பதியவில்லை. அதிகம் இரத்தமில்லாத சுத்தமான மரணம். நாளை அந்த ஹாக்கி மட்டையை ரகசியமாக சுத்தம் செய்ய வேண்டும். நாளை செய்தி தாள்களில் வரும், நகரத்தில் சர்க்கார் ஊழியர் கொலை, போலீஸ்காரர்கள் விசாரித்து வருகிறார்கள் என்று. அன்புள்ள போலீஸ்காரர்களே, விசாரியுங்கள், நன்றாக விசாரியுங்கள். உங்களால் எனக்கும் இதற்கும் தொடர்பே கண்டுபிடிக்க முடியாது. யார் செய்த குற்றம்? ஏ எஸ் ராஜாராமன் எம்எஸ்சி செய்த குற்றம். ஏதோ கச்சடா ஆசாமி செய்த குற்றம் இல்லை. நான் விஞ்ஞானி, விஞ்ஞான ரீதியில் செய்த காரியம். மிக குறுகிய காலத்தில் மிக அருமையாக செய்த சுத்தமான வேலை. மேலும் மேலும் அடிக்கிற போது எனக்கு அந்த கொடுமையில் சந்தோஷம் இருந்தது. ரா காலத்தில் மென் பனியில் நான் செய்த காரியம் ஒரு காவியம், ஒரு தப்பு கிடையாது. வெளி உலகத்துக்கு அவன் என் நண்பன். அந்த சந்தேகங்கள், மனதின் சந்தேகங்கள் வெளிச்சத்துக்கு வராது. நான் கடவுள், நினைத்தவனை அழித்து விட்டேன். பின் ஏன் பயப்படுகிறேன்? ஏன் உன் நெற்றியில் உடலெங்கும் வியர்வை, ஈரம்? பேண்ட் பைக்குள் கையை விட்டு கைக்குட்டையை எடுக்க, பர்ஸ் எங்கே என் பர்ஸ்? ஜெட் விமானத்தின் என்ஜின் சப்தம் போல பயம் அணுகியது. உடம்பு அதிர்ந்தது. ஐயோ, எங்கள் பர்ஸ் எங்கே? அவசரப்படாதே, யோசி, நடுங்காதே. மேஜை விளக்கை போட்டேன். கட்டிலின் கீழே தேடினேன், இல்லை. விளக்கை அணைத்து விட்டேன். பர்ஸு கொண்டு போனாயா? கொண்டு போனேன். டாக்ஸிக்கு பணம் கொண்டு போனேனே, டாக்ஸிக்கு பணம் கொடுத்தேனே. டாக்ஸியில் விழுந்திருக்குமா? இருக்காது. வெளியே வந்து தானே எடுத்து பணம் கொடுத்தேன். ரமணன் வீட்டுக்கு நடந்து போனாயே எப்போது? அப்போது கூட விழ சான்ஸ் கிடையாது. படி ஏறின போது, கதவை தட்டின போது, திறந்த போது, கொன்ற போது, ம் வெளியே வந்து அறையை விட்டு வெளியே வந்தேன். வேர்வையை துடைத்து கொள்ள கைக்குட்டையை எடுத்தேன். அப்போதான் பர்சும் வந்து வெளியே விழுந்திருக்க வேண்டும். ராஜாராமா, நீ அரோகரா. பர்சில் உன் விலாசம் இருக்கிறது, உன் பெயர், உன் டெலிஃபோன் நம்பர், உன் ஃபோட்டோ சர்வமும் இருக்கிறது. அந்த மேல் மாடியில் அந்த அறை வாசலில் இருக்கிறது. உள்ளே ரமணன் கிடக்கிறான். சத்தியமாக நீ காலி. என்ன செய்வது? மணி என்ன? நாலு முப்பது என்று ரேடியம் அறிவித்தது. மறுபடி அங்கே போய்த்தான் ஆக வேண்டும். ஆபத்து இருந்தாலும் போய்த்தான் ஆக வேண்டும். இன்னும் இரவு இருக்கிறது, இன்னும் இருட்டு இருக்கிறது, இன்னும் அந்த மாடி படிகளின் புது வாசல் திறந்திருக்கிறது, இன்னும் பர்ஸ் அங்கேயே கிடக்கிறது. கிளம்பு, ஓடு. ரெண்டரை மைல் தூரம் இருக்கிறது. பொழுது விடிவதற்குள் ஓடு.
செருப்பை மாட்டிக்கொள்ளாமல் வீட்டை பூட்டாமல் கிளம்பி ஓடினேன். எல்லாமே தப்பு. நான் செய்ததே தப்பு. என்ன வேடிக்கை! தப்பான திக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் ஓட வேண்டியது ரமணனை விட்டு. இப்போது அவனை நோக்கி நான் ஓடுகிறேன். அவன் இறந்த பின்னும் என்னை காந்தம் போல கவருகிறான். ரமணா, என்னை அழைக்கிறாயா? வருகிறேன். நான் வருவது என் சாதனையின் ஒரு ஓரத்தில் ஏற்பட்ட சின்ன மறுவை திருத்துவதற்கு. உன் வலையில் அவ்வளவு சுலபமாக சிக்க மாட்டேன். மூலை திரும்பினேன். ரமணன் வீட்டை நெருங்கிய போது நம்பிக்கை அப்படியே குடை சாய்ந்து கவிழ்ந்து விட்டது. மேல் மாடியில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தது. முதல் மாடி வீடுகள் இரண்டில் மாடி படி வாசலில் எங்கும் விளக்கு வெளிச்சம். ஒரு மாடி வீட்டின் ஜன்னல் ஓரத்தில் ஒருவன் டெலிஃபோன் செய்து கொண்டிருந்தான். வாசலில் இருவர் நின்று கொண்டிருந்தார்கள். பால்காரனுடன் அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். பால்காரன் தான் பார்த்திருக்க வேண்டும். பாவி, எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இங்கே என்னை யாரும் பார்க்கக்கூடாது. நிற்காதே, ஓடு, வீட்டுக்கு போய் தூங்கு. காலையிலே எழுந்ததும் சொல்ல வேண்டிய பொய்களை அப்போது தயார் செய்து கொள்ளலாம். இப்போ அப்போது யோசித்து கொள்ளலாம். இப்போது ஓடு. வீட்டுக்கு வந்து படுக்கையில் மறுபடி விழுந்தபோது மணி ஐந்து முப்பது. தூக்கம் வருமா? கண்ணை மூடினால் ரமணன் முகம், எதிரொலியுடன் அந்த அம்மா, உடைந்த மண்டையில் உறைந்த ரத்தம், செஷன் கோர்ட், ஆயிரம் பேர்கள் துரத்துகிறார்கள். எல்லாருமே கையில் ஒரு பர்ஸை வைத்து கொண்டு. இறைக்க இறைக்க ஓடுகிறேன். கதவை தாளிட்டுக் கொள்கிறேன். துரத்தி வந்தவர்கள் வாசல் கதவை இடிக்கிறார்கள், விசையை அமுக்குகிறார்கள். விழித்து கொண்டு விட்டேன் கனவிலிருந்து. மனைவி எழுந்து விட்டாள். யாரோ வாசல்ல கூப்பிடுறாங்க, போய் பாருங்க. கனவிலா நனவிலா என்று தெரியாமல் நடந்து சென்று கதவை திறந்தேன். இரண்டு போலீஸ்காரர்கள் வாட்ட சாட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் கையில் பர்ஸ் இருந்தது. நீங்கள் தானே ஏ எஸ் ராஜாராமன்? இந்த பர்ஸ் உங்களுடையதா பாருங்கள். அவன் கையில் இருந்த என் பர்ஸையும் வாயிலை மறைத்து கொண்டு சுத்தமான உடை அணிந்து நிற்கும் போலீஸின் சாமர்த்தியத்தையும் பார்த்ததும் என் சக்தியும் பொய் சொல்லும் திறமையும் வடிந்து போய் மடிந்து போய் என்னுள் ஏதோ ஒன்று விட்டு கொடுத்தது. நான் தான், நான் தான், நான் தான் ஏ எஸ் ராஜாராமன், நான் தான், நான் தான் ரமணனை கொன்னேன், நான் தான். இதோ பாருங்க, இதோ இந்த ஹாக்கி மட்டையை தான் உபயோகித்தேன். அவன் மண்டையை பொளந்தேன். ஒரே அடி, சுத்தமான அடி. அடையப்பா, எவ்வளவு புத்திசாலிகள் நீங்கள்! பர்ஸை பார்த்துட்டு விலாசம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்க. வாப்பா ஜேம்ஸ் பாண்டு, துப்பறியும் சிங்கங்களா, மெடல் கொடுக்க வேண்டும், பத்மபூஷன். ஹாஹாஹா என்று சிரித்துவிட்டு ராத்திரி சுமார் ஒன்பது மணி இருக்கும் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டரிடம் போலீஸ்காரர் கூறினார், வழியில் கிடந்த ஒரு பர்ஸை ஒரு அப்பாவி கூலியாள் விடிய காலையில் கொண்டு வந்து இங்கே நம்மக்கிட்ட கொடுத்தார் இல்லையா, அதை உரியவரிடம் போய் சேர்த்து விடலாம் என்று இவரிடம் போனேன். இவர் வாக்குமூலம் கொடுத்தார். இந்த கேஸ் அகப்பட்டது. கதை நிறைந்தது. subscribe பண்ணிட்டு பாருங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான அன்பான வேண்டுகோள். உங்கள் அன்பானவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.